இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மகளிரணி செயலாளரும் மக்களவை உறுப்பினருமான மரியாதைக்குரிய திருமதி கனிமொழி அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவருக்கு துணை ஜனாதிபதி இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிச்சிருக்குது, என்டி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் உயர்ந்த பதவி வருவதற்கு ஒரு வாய்ப்பு. ஆனா இன்றைக்கு திருமதி கனிமொழி அவர்கள், அவர் ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர், திரு சி பி திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர். அதனால நாங்க அவருக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம் என்று இன்னைக்கு வெளியிட்டிருக்கார், செய்தி வெளியிட்டிருக்கார். திருமதி கனிமொழி அவர்களே, இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருந்தீங்க. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தது. அந்த காலகட்டத்தில் கோயம்புத்தூருடைய வேட்பாளரை, பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளரை மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி சார்பா போட்டியிட்டார் பாரதிய ஜனதாவில். அப்போ திமுக பாரதிய ஜனதா கூட்டணி சார்பா மரியாதைக்குரிய திரு சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டார். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இவருக்கு பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற செய்தீங்களே, அப்பெல்லாம் ஒரு ஆர் எஸ் எஸ் தெரியலையா? சிந்திச்சு பாருங்க. அவர்களுக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வளைந்து கொடுத்து பொய்ய பேசி அவர்கள் அதை காரியத்தை சாதிக்க பார்ப்பார். அதே நேரத்தில் அவருக்கு மாற்று பிரச்சனை வருகின்ற பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. ஆக திருமதி கனிமொழி அவர்களே, ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியிலே அங்கே கோயம்புத்தூரிலே கூட்டணி வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பிரச்சாரம் செய்து அவர் வெற்றி பெற்றார் என்பதை மறந்து விட்டு பேசாதீர்கள். உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டுமென்றால் எதை வேணாலும் விட்டுக் கொடுப்பீர்கள், அடிமையை சாசனம் எழுதி கொடுப்பீர்கள். ஆட்சி அதிகாரம் வருவதற்கு உங்கள் குடும்பம் எப்பொழுதும் அதற்காக வரிந்து கட்டி வேலை செய்யும். இப்பொழுதும் அப்படி நீங்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு அவரை மரியாதைக்குரிய திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை உங்களுக்கு வாக்களிக்காவிட்டால் பரவாயில்லை, ஆனால் அவரை அவதூறாக பேச வேண்டாம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவருக்கு உயர்ந்த பதவி கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அத்தனை தமிழனுக்கு பெருமை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்து போய்விட்டது. ஏன்னா விவசாய தொழிலாளியாகட்டும், கைத்தறி நெசவாளர்களாகட்டும், தொழிலாளியாகட்டும், ஆக இன்றைக்கு எல்லாமே விலைவாசி உயர்ந்ததனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆக விலைவாசி கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்படல. அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது புயல், வெள்ளம், கொரோனா, வறட்சி இந்த காலகட்டத்தில் கூட விலை உயராம பார்த்து கொண்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில.
ஒரு திறமையான அரசாங்கம் ஆண்ட காரணத்தினாலே மக்கள் எப்பொழுதெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்ட அரசாக அதிமுக அரசாங்கம் செயல்பட்டது. இன்னைக்கு நம்முடைய ஏழை மக்கள் விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள் இருந்தா தான் அவர்கள் வாழ முடியும். அதிமுக ஆட்சியில விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருந்தோம். விலைவாசி ஏறுகின்ற பொழுது விலைவாசி கட்டுப்பாட்டு நிதி என்று ஒரு நிதி ஒதுக்கி நூறு கோடி ஒதுக்கி எந்த பொருள் விலை ஏறுதோ அந்த பொருளை எந்த மாநிலத்தில் விலை குறைவா இருக்குதோ அங்க கொள்முதல் செஞ்சு தமிழ்நாட்டில் கொண்டு வந்து கூட்டு சங்கத்தின் மூலமாக அந்த விலையை கட்டுப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுக அதையெல்லாம் கண்டுகொள்ளல. ஏழைகளை கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, குடும்பம் வளமோடு வாழ வேண்டும், அதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏழைகள் சரி, தொழிலாளியும் சரி, எப்பொழுதெல்லாம் அவர்கள் பிரச்சனை வருகின்றதோ, எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு சோதனை வருகின்ற பொழுதோ, அப்பொழுதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சோதனையிலிருந்து மீட்டெடுத்து அவர் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. இன்றைக்கு விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உணவுப் பொருளுடைய விலை உயர்ந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான் முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, விவசாயி பயிரிட்ட பயிர்களெல்லாம் சேதமடைந்துட்டது. விவசாயிகள் கோரிக்கை வைத்தாருங்க, ஆகவே எங்களுடைய பயிர் சேதமடைந்துட்டது, எங்களுக்கு நிவாரணம் வேண்டும் என்று கேட்டால் அந்த கோரிக்கையை ஏற்று சுமார் வறட்சி நிவாரணமாக ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி விவசாயிகளுக்கு வாரி வழங்கிய அரசு அதிமுக அரசு. அது மட்டும் விவசாயிகள் எப்பொழுது வேணாலும் ஒரு மின் மோட்டாரை இயக்க என்பதற்காக இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுக்கப்பட்டதும் அண்ணா திமுக அரசாங்கத்தில். இப்ப திமுக ஆட்சி வந்த பிறகு சிப்ட்ல போட்டு இப்பதான் சிப்ட் போட்டு மும்முனை மின்சாரம் இரவுல கொடுப்பதா தகவல். அண்ணா திமுக ஆட்சி வந்த உடனே விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படும். அதே போல இன்றைக்கு விவசாயிகளுக்கு நீர் முக்கியம். எப்படி மனிதருக்கு உயிர் முக்கியமோ, மனிதருக்கு உயிர் எப்படி முக்கியமோ அது போல விவசாயிக்கு நீர் முக்கியம். அந்த நீரை முறையாக சேமித்து விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். அதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து நாங்க நிறைவேற்றணும். பொதுப்பணித்துறையின் கீழே பதினாலாயிரம் ஏரிகள் இருந்தது. முதற்கட்டமா ஆறாயிரம் ஏரிகள் இந்த குடிமராமத்து திட்டத்தில் எடுக்கப்பட்டு விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை நிறைவேறி அந்த குடிமராமத்து மூலமாக பல ஆண்டுகளாக ஏரிகள், அணைகள், குளங்கள் தூர்வார அமர்ந்தது. தூர்வாரி கோடை காலத்திலே அந்த நீரை சேமித்த நீர் நிலத்தடி நீர் உயர்ந்து மக்களுக்கு தேவையான நீர் கிடைச்சது. இது அண்ணா திமுக சாதனை. ஓராண்டு உங்களுக்கு தெரியும், எந்த வருமானம் அரசாங்கத்துக்கு இல்ல. அப்ப கூட விலைவாசி உயராம நாங்க பார்த்துக்கிட்டோம். மக்கள் வேலை வாய்ப்பு இல்ல, அதனால மக்கள் சிரம சிரமப்படக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில விலையில அரிசி, விலையில எண்ணெய், விலையில்லா சர்க்கரை ஓராண்டு நம்முடைய மக்களுக்கு வாரி வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் கொடுத்தோம்ல. பணம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அது இல்லாத பணம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். அது இல்லாத அந்த ஆண்டு பொங்கல் பரிசு கிராமம் இருக்கின்ற மக்கள் எல்லா இல்லங்களையும் தை பொங்கல் பொங்கல் என்பதற்காக எல்லா குடும்பத்தையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்த அரசு அதிமுக. ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் ஏழைகளுக்காக திறக்கப்பட்டது. அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ரத்து பண்ணி இருக்குது. இங்கே மக்கள் அதிகமாக வாழ்கின்ற கிராம பகுதிகளை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் ஏற்படுத்தி அங்க ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கு அங்கேயே சிகிச்சை கொடுத்தோம். அற்புதமான திட்டம். அதையும் ரத்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இப்ப ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் ரத்து பண்ணியிருக்காங்க. நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். ஏழைகள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறார்களோ அந்த பகுதியை தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மா மினி கிளினிக் அமைக்கப்பட்டு ஏழைகளுக்கு அங்கேயே அற்புதமான சிகிச்சை அளிக்கக்கூடிய அரசாக அதிமுக அரசு செயல்படும். அதே போல ஏழை மக்கள், இன்றைக்கு ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்கள், அவர்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கணும். பல லட்ச ரூபாய் மதிப்பில கட்டி கொடுக்கணும். இப்ப இருக்கிற வீடு மாதிரிலாம் இல்ல. அதிமுக ஆட்சி வந்த பிறகு ஏழைகளுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும், மலைவாழ் மக்களுக்கும் கட்டி கொடுக்கப்படும் செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் திறமையான கல்வி கிடைப்பதற்காக மாண்பு அம்மா அவர்கள் லேப்டாப் கொடுத்தாங்க. விடியா திமுக அரசு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நாலாண்டு காலம் நிறுத்தப்பட்டு விட்டது. பத்து ஆண்டுகள் அண்ணா திமுக ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தோம். இதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அப்படி அற்புதமான திட்டத்தை அறிவுபூர்வமான கல்வி கிடைக்கக்கூடிய நம்முடைய மாணவர்களுக்கு இந்த விடியா திமுக அரசு அந்த திட்டத்தை ரத்து செய்கிறது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த லேப்டாப் நம்முடைய மாணவர்களுக்கு தரப்படும், தரமான கல்வி மாணவர்களுக்கு வழங்கப்படும். அதே போல நம்முடைய ஒவ்வொரு ஆண்டு தீபாவளி வரும். உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும்.
அதே போல ஒரு ஸ்டாலின் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? இப்பதான் மக்கள்கிட்ட வந்திருக்கிறார். நாலு வருஷம் கழிச்சு மக்கள் மீது அக்கறை கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் ஒரு விளம்பரத்தால் அடிச்சு இதை வீடு வீடா அந்த அதிகாரிகள் வந்து இந்த தாள்ல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குது. இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை உங்களிடத்துல இருந்தா தெரிஞ்சா அதை மனுவா கொடுத்தா அந்த மனு கொண்டு போய் சம்பந்தப்பட்ட அதிகாரி டிபார்ட்மெண்ட்ல கொடுத்து நிறைவேற்றி கொடுப்பாங்களாம். இது நடக்குமா? இது அத்தனையும் டிராமா தானே, நாடகம் தானே. நாலாண்டு காலம் இந்த முதலமைச்சர் நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதுன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர்.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer na Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.